இது பல்லுக்காக மருந்து கேட்டிருக்காங்கம்மா. இந்த பல்பொடி என்னாண்டா, பல்லில் வந்து கரை இருந்தாலும் சரி, துர்நாத்தம் இருந்தாலும் சரி, ரத்த கசிவு இருந்தாலும் சரி, பல்லு வந்து பலகீனமாக சில பேருக்கு ரொம்ப ஆட்டம் ஆடும். அந்த மாதிரி ஆடும் போது சாப்பிடவே முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, கஷ்டம் தாங்க முடியாமல் போய் பல்லை போய் சுத்தமாக பிடுங்கிட்டு வந்துடுவாங்க. பிடுங்கின பிறகுதான் பல கஷ்டமும் வரவங்கிறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த நேரத்தில் அந்த வலியில் அவங்களுக்கு ஒன்றுமே புரியாமல் அந்த மாதிரி செஞ்சுறாங்க. அந்த மாதிரிலாம் பல்லாம் பிடுங்கிறாங்கம்மா. பல்லு போனால் சொல்லு போச்சுங்கிற மாதிரி பல்லு போய் நீங்கள் என்னதான் பல்லு வேற பல்லு வச்சாலும் உங்கள் பல்லு மாதிரி வராதும்மா. அதனால் அந்த மாதிரி தவறுலாம் செய்யாதீங்கம்மா. நம்மள்ட்ட பல்பொடி வாங்கி யூஸ் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ் கார பளிச்சுன்னு போயிடும். பல்லு பூச்சி பல்லே இருக்காதும்மா. பல்லும் அந்த ஆட்டம் பிரச்சனைலாம் நின்று நல்லா ஸ்ட்ராங்காக சின்ன பிள்ளையோட பல்லு மாதிரி ஆயிடுமா. பல்லெல்லாம் நீங்கள் பிடுங்கிட்டுனா அடுத்தடுத்து உங்களுக்கு அது வந்து முளைக்காதுமா. அதனால அந்த மாதிரிலாம் அந்த தவறுலாம் செய்யாதீங்க. இயற்கையான முறையில் நீங்கள் மருந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் உங்கள் பிரச்சனையே சால்வாகவே நீங்கள் நிறையா பேருக்கு சொல்லுவீங்க. அந்த மாதிரி தான் சொல்லி சொல்லி ஒருத்தவங்களும் மருந்து வாங்கிட்டு இருக்காங்கம்மா. அல்லாஹ் உதவி கொண்டு. சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.